9ஆம் வகுப்பு வரலாறு பாடம் 8 நவீன யுகத்தின் தொடக்கம் என்ற பாடத்திற்கு நாம் 1 மார்க் 2 மார்க் குறிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சரியான விடையை எழுதுக. கீழ்கண்டவர்களில் யார் மனித நேயத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார்? ஆப்ஷன் ஆ பெட்ராக். அடுத்து 2, ஸ்கூல் ஆஃப் ஏதென்ஸ் என்ற ஓவியத்தை வரைந்தவர்? ஆப்ஷன் ஆ ராக்பேல். 3, வில்லியம் ஹார்வி டேஸ் கண்டுபிடித்தார். ஆப்ஷன் இ இரத்தத்தின் சுழற்சி. அடுத்து 4, 95 கொள்கைகளை எழுதியவர் யார்? ஆப்ஷன் ஆ மார்ட்டின் லூத்தர். 5, கிறிஸ்துவ மதத்தின் நிறுவனங்கள் என்ற நூலை எழுதியவர் டேஷ். ஆப்ஷன் இ ஜான் கால்வின். 6, பூமத்திய ரேகையை கடந்த முதல் மாலுமி யார்? ஆப்ஷன் ஆ லோபோ கோன்சால்வ்ஸ். 7, பசிபிக் பெருங்கடல் என்று பெயரிட்டவர் டேஷ். ஆப்ஷன் இ ஃபெர்டினாண்ட் மெக்கலன். அடுத்தது 8, அமெரிக்க கண்டம் டேஷ் என்பவரின் பெயரால் பெயரிடப்பட்டுள்ளது. ஆப்ஷன் ஆ அமெரிக்கோ வெஸ்புகி. 9, கிழக்கு இந்தியாவில் போர்ச்சுகீசியர்களின் வசமிருந்த பகுதிகளுக்கு தலைமையகமாக டேஷ் இருந்தது. ஆப்ஷன் இ கோவா. 10, கீழ்கண்ட தாவரங்களுள் எது அமெரிக்காவிலிருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆப்ஷன் ஆ சக்கரவள்ளி கிழங்கு. அடுத்ததாக கோடிட்ட இடத்தை நிரப்புக. கிபி 1453 கான்ஸ்டான்டினோபிளை உதுமானிய துருக்கியர் கைப்பற்றினர். 2, எராஸ்மஸ் என்பவர் மனித நேயவாதிகளிடையே ஒரு இளவரசர் என்று அறியப்படுகிறார். அடுத்ததாக 3, மைக்கேல் ஆஞ்சலோ சிஸ்டைன் திருச்சபை மேற்கூரைகளில் வரையப்பட்ட தன்னுடைய ஓவியங்களுக்காக புகழ்பெற்றவராவர். 4, கத்தோலிக்க திருச்சபை நிறுவனத்துக்கு உள்ளேயே மேற்கொள்ளப்பட்ட சீர்திருத்தம் எதிர்மத சீர்திருத்தம் ஆகும். 5, வணிக புரட்சியின் தலையாய அம்சங்கள் வங்கிகள். இங்கே இடம் பத்தாதனால நான் கீழே எழுதியிருக்கேன் பாருங்கள். அடுத்தது கூட்டு பங்கு நிறுவனங்களின் தோற்றம். கூட்டு பங்கு நிறுவனங்களின் தோற்றம். அடுத்த டேஸில் வர்த்தகத்தின் வளர்ச்சி. வர்த்தகத்தின் வளர்ச்சி. அடுத்தது சரியான கூற்றினை கண்டுபிடி. ஒன்றாவதுக்கு சரியான விடை ஆப்ஷன் இ, இரண்டுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஆ. அடுத்தது பொறுத்துக. நிலப்பிரபுத்துவம் பார்த்திங்கன்னா சமூக பொருளாதார அமைப்பின் படிநிலை. அடுத்து மனிதாபிமானம், மனித கௌரவம், நீதி விசாரணை, மதத்திற்கு புறம்பானவர் மீது விசாரணை. 4, மெர்கண்டிலிசம், ஏகபோக வர்த்தகம். அடுத்தது கொலம்பிய பரிமாற்றம், ஐரோப்பாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையேயான வர்த்தக பரிமாற்றம். அடுத்ததாக நாம் வந்து கீழ்கண்ட வினாக்களுக்கு சுருக்கமான விடைகளை அதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு 1, அச்சு இயந்திரத்தின் கண்டுபிடிப்பு எவ்வாறு மறுமலர்ச்சி மத சீர்திருத்தம் மற்றும் புவியியல் சார்ந்த கண்டுபிடிப்புகளின் மீது தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதை விவரி. பேஜ் நம்பர் 108 எடுத்துக்கோங்க. பாருங்க, 108 இந்த பேரா அச்சு இயந்திரத்தின் கண்டுபிடிப்புன்னு இருக்கு இல்லைங்களா, அந்த பேராவிலேயே 15ஆம் அப்படின்னு இருக்கு பாருங்க. அதிலிருந்து அதே பக்கத்தில் அங்கே வாங்க, முன்னெடுத்து சென்றது வரைக்கும் முதல் கேள்விக்குரிய பதில். அடுத்ததாக இரண்டாவது, மறுமலர்ச்சியின் விளைவுகள் பற்றி ஒரு சிறு குறிப்பு வரைக. 111வது பக்கம் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த மறுமலர்ச்சியின் இதிலிருந்து அடையாளப்படுத்தியது ஒரு பாயிண்ட்டு. அடுத்து வட்டார அதில் ஆரம்பித்து தொடங்கியது வரைக்கும் ஒரு பாயிண்ட்டு. அடுத்து திருச்சபையின் அதிலிருந்து உற்சாகப்படுத்தினர் வரைக்கும் ஒரு பாயிண்ட்டு. 3 பாயிண்ட்டு குறிச்சிருக்கேன், கவனமாக குறிச்சிக்கோங்க. அடுத்ததாக மூன்றாவது கேள்வி, கத்தோலிக்க திருச்சபை மீது மார்ட்டின் லூத்தர் கொண்டிருந்த மாற்று கருத்துக்களை விவரி. 112வது பக்கம். இங்கே பாருங்கள், சடங்குகளும் 112வது பக்கம் சடங்குகளும் அப்படின்னு இருக்கு ரெண்டாவது பேரால். அங்கே ஆரம்பித்து இங்கே பாருங்க, இங்கே முடிச்சுக்கோங்க. வாதிட்டார் அது வரைக்கும் ஒரு பாயிண்ட்டு. அதுலேயே அடுத்தது ஆரம்பித்து நம்பிக்கையினால் அதில் ஆரம்பித்து இங்கே பாருங்கள், இது வரைக்கும் கொண்டு வந்துருங்க. இதோட முடிச்சுக்கலாம். இதோட ஒரு பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் அடுத்தது இந்த பைபிள் அதுலேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் ஒன்றல்ல அது வரைக்கும் ஒரு பாயிண்ட்டு. கடவுளுக்கும் அதில் ஆரம்பித்து நிராகரித்தார் அது வரைக்கும் ஒரு பாயிண்ட்டு. இதிலே 4 பாயிண்ட்டு நான் குறிச்சிருக்கேன். இது பார்த்து கவனமாக குறிச்சிக்கோங்க. அடுத்தது நான்காவது, மத எதிர் சீர்திருத்தம் பற்றி ஒரு சிறுகுறிப்பு வரைக்கும் 113வது பக்கம். பாருங்கள், இங்கே ஆரம்பித்து மத எதிர் மத சீர்திருத்தம்னு இருக்குங்களா, அதில் இங்கே ஆரம்பித்து இந்த பக்கத்தில் பாருங்கள், அறிவித்தார்கள் அது வரைக்கும் ஒன்று. அடுத்தது அதே கீழே திருச்சபைக்கு அதில் ஆரம்பித்து அறியப்பட்டது அது வரைக்கும் ஒரு பாயிண்ட். 2 பாயிண்ட் குறிச்சிக்கோங்க. அடுத்து 5, கொலம்பிய பரிமாற்றம் என்றால் என்ன? 116 பக்கம் எடுத்துக்காங்க. 116வது பக்கம். இங்கே பாருங்கள், ஒரு கட்டம் கொடுத்துருக்கீங்களா, அந்த கட்டம் ஃபுல்லாகவே குறிச்சிக்காங்க. அமெரிக்கா ஆரம்பித்து அறியப்படுகிறது வரைக்கும் ஐந்தாவது கேள்விக்குரிய பதில். Thank you students.